நல்ல இது நல்லா இருக்கு, நல்லா. What's name? பாத்தீங்களா? ஓ, இங்க பாத்தீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்டா, இன்றைக்கு ஒரு சிட்டிக்கு ஒரு பார்க் உண்டு, கொலன் பார்க்குன்னு சொல்கிறது. அது பெரிய ஒரு பார்க் உண்டு. அப்போ சுற்றி இருக்கா குள்ளுக்கு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, மற்றது கணக்கு பூக்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். மற்றது என்னென்னா, இந்த புதுசாக வாராக்கள் இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தா தான் அப்படியே நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம், உள்ளுக்கு போவோம். அப்படியா? ஓகே, வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் பூ மரங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு. சரி வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குண்டு. ஓகே, பூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? பூ மரத்தை பாருங்க, சூப்பராக இருக்கு பூக்கள். என்னென்ன கலர்ல எல்லாம் இருக்கு பூக்கள் பாருங்க. ரெண்டு கலராக இருக்குது, ரெண்டு நல்லா இருக்கு. என்ன சூப்பராக இருக்கு. எவ்வளோ சனம் நிற்குதுன்னு ரெண்டு பக்கமும் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போகலாம். சரியா? ஒரு பேக் எடுத்துக்கொண்டு போவோம். பேக் பேக் பார்க்கலண்ணா, அதை பார்க்கலண்ணா. ஓ my God, இப்படி பூவா? ஓ, நல்ல ஒரு பிரயோசனமான இடம். நல்ல இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா. அவளை அவையில எடுக்கணும், அவையில எடுக்கணும்.
Eh.
வா,
Oh wow.
நல்லா இருக்கு. ஓ, நல்லா இருக்கு பாருங்க பூக்களை. ஒரு மரத்தை கொண்டு வைக்கலாம் இதுல, நல்லா இருக்கு. அங்கேயும் இருக்கு, நிறைய இருக்கு அங்காலயம். ம், அதான் அதை இந்த இந்த பக்கத்தை பாருங்க. ஃபுல்லா போகுது. அப்பப்ப இதுன்ற சம்மருக்கு தான் என்ன சம்மர் டைம்ல, அதுவும் ஏப்ரல்ல பாத்தீங்களா பூக்களை. அதில் இடையில ஒரு கலர் ஒன்று இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு இந்த பூ.
இதில் பாருங்க எப்படி வரும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ மக்கள் கூட்டம் உண்டு பார்த்தீங்களா? இது இன்னும் இதை விட பூக்கள் கூட இருக்கு பாருங்க. போவோம் அப்படி அங்கால. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல? இன்னும் இருக்கு பூக்கள், வேற வேற இதுகெல்லாம் இருக்கு. ஸ்கிப் பண்ணாம பார்த்து கொண்டிருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு தெரியும் என்ன என்னென்ன இருக்குண்டு. இது எங்கேண்டா சிட்டிக்கு, லண்டன் சிட்டிக்கு கொலன் பார்க்குன்ற இடத்துல இருக்குது. கொலன் பார்க்குண்டு, இதுக்கு பேர் கொலன் பார்க். பாருங்க எவ்வளோ மக்கள் கூட்டம் உண்டு பாருங்க. அப்படியே மற்ற பக்கம் போவோம் அப்படியே. இது என்ன மரம்னு தெரியல, என்ன பூ மரம்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. காஃபி ஒன்று குடிப்போம், ஒன்று ரெஸ்டாரண்ட் ஒன்று போகிறோம். அதுக்குள்ளேயே ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாம் காஃபி, டீ, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் இருக்குது இங்கே. நாய்க்குட்டி ஒன்று இருக்கு பாருங்க. What's what's name? Burgo. Burgo. இதுக்கு பேர் பேர்கோவா? நாய்க்குட்டிக்கு பேர் வச்சுக்கிறாங்க பாருங்க. Okay, thank you. Coffee ஷாப்புக்கு பின்னால் வந்தோம்டா இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்கு, பார்க் ஒன்று இருக்கு. இதில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னால் பெரிய பார்க் ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாரும் காஃபி குடிச்சு நிம்மதியாக ஜனங்களுக்கு வந்து கதைச்சு பேசி இருக்குதல் பாருங்க. காஃபி ஷாப் இது. ஓகே, காஃபி ஒன்று வேண்டி இருக்கு. சுகர் எடுத்திருக்கேன், ப்ரௌன் சுகர் பாருங்க. பாருங்களா அவ்வளோ பேர் இருக்கிறாங்கண்டு. இது அங்கே என்ன சிட்டிக்கு இருக்கு, கொலன் பார்க். கொலன் பார்க் உள்ளுக்கு ஏறிட்டோம். உள்ளுக்கு ஏறி நடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ நடந்து போய் கொண்டிருக்க என்னென்ன வருதோ அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன் பாருங்க. அது பெரிய பூ மரத்தில் நல்ல வடிவாக எல்லாம் அடைச்சு ஜனங்கள் போ பார்க்குற அளவுக்கு வடிவாக எல்லாம் வச்சுருக்காங்க. பூ மரத்தை பார்த்தீங்களா இஞ்சாலையில்?
இந்த மரத்தில் பாருங்க, இலை தெரியாமல் மரம் இந்த பூ வந்திருக்கு பாருங்க. இதுல எல்லாம் என்ன மரம்னு தெரியுமா உங்களுக்கு? அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கோம் பாருங்க மக்களே. இவ்வளோ சனமண்டு பார்த்தீங்களா எல்லா இடத்துலையும்? இப்படி பாருங்க, சுற்றி காட்டுறேன். இங்கே எங்கடாக்கில் எங்கே தவறப்பட்டுட்டோம் போலடாக்கு பாருங்க. பார்த்தீங்களா அப்படி வந்து எல்லாம் ஏசியன் தான் கூட இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதும். மற்ற பக்கம் வந்து மேலே ஏறினா பாருங்க, சின்ன ஒரு குளம் மாதிரி. இதுக்குள்ள இவ்வளோ ஃபிஷ் பார்த்தீங்களா? அதில் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ மக்கள் கூட்டம் உண்டு, லைனில் நிற்குது. Is a water, yeah? Which one? Water. Oh, water. பாருங்க, பெரிய மீன் நிற்கிது பாருங்க. தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கா, அதுக்குள்ள பெரிய மீன் பார்த்தீங்க. அப்படி ஓடுது தண்ணி. இதுக்குள்ள விழுந்தா அப்படி இருக்கும். மீனெல்லாம் நிற்க பாருங்க. வா, எங்கேருந்து வருதுன்னு தெரியல பாருங்க. இந்த ஒரு ஒரு பெரிய மீன் ஒன்று வருது
माछा बाबु please please please
பாருங்க. இது பார்க்கறதுக்கு, இந்த வாட்டர் ஃபால் பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் கியூவில் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா கொக்கை பார்த்தீங்களா? கொக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அது புள்ளைய வச்சு கொண்டு இருக்குது பாருங்க. தாய் வண்டியில் போகுது. மின்னல் எடுக்கிறது இல்லை, மின்னலாம் எடுப்பாங்க பாத்தீங்களா? அப்படி நடந்து வந்தால் இஞ்சால பார்த்தா அப்படியே சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளை வடிவ ஆறுதலாக இருந்து பிள்ளைகளை கொண்டு விளையாட விடலாம்.
லண்டன் சிட்டிக்கு இப்படி ஒரு பார்க் கொண்டு நாம் வந்து பார்த்து ஏங்கி போயிட்டோம். அப்படியே இவ்வளோ சனமண்டு பாருங்க, எல்லாம் கீழே நிற்குது, தண்ணி ஓடுது. இந்த மேலே இருந்தாங்க பாருங்க, அதில் அதை அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இவ்வளோ சனம் நிற்குது பாருங்க. பார்த்தீங்களா, மேலே இருந்து தண்ணி ஓடி தண்ணி தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். மேலே கியூவில் நிற்குது சனங்கள். என்னன்னு தெரியல, அது தெரிஞ்சால் கொமெண்ட்ல சொல்லுங்கள்.